ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காது குத்து வளகாப்பு நலுங்கு எல்லாத்துக்கும் கொடுத்த Blouse bit-ஐ சேர்த்து சேர்த்து வச்சுருக்கீங்களா? ஒரு வழியாக முகூர்த்த தேதியெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்பாடா, இனிமேல் இது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு முடிச்சிட்டு இருக்கீங்களா? கவலையை விடுங்க, சூப்பரான ஒரு வீடியோட வந்துட்டு welcome to 3 days 3 topics. இதை வச்சு இன்றைக்கி 5 டிஃப்ரெண்ட் reuse ideas தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு நெட் கிளாத் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். கை வைக்கலான்னு வாங்கினேன், பட் அது கடைசி வரைக்கும் கையே வைக்கல. அந்த நெட் கிளாத் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 அந்த இன்ச்சு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு வந்துட்டு ரிப்பன் சைஸுக்கு வந்து நல்லா நீளமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட நெட் கிளாத்தில் ஃபேப்ரிக் இல்லை அப்படின்னா அந்த குழந்தைங்களோட பழைய ட்ரெஸ்லாம் புசு புசு ட்ரெஸ்லாம் நெட் இருக்கும்ல, அதை கூட நீங்கள் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணிக்கலாம். பொறுமையாக சொல்கிறேன், நல்லா வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மினி ட்ரையாங்கிள் மாதிரி மடிச்சுக்கோங்க. ஒரு நாட் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சாப்ஸ்டிக் வச்சு நூடுல்ஸ் சாப்பிடுவோம்ல, அது ஸ்டிக் இல்லாமல் இந்த ரெண்டு கையை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி பிடிச்சி இப்படி ஒரு திருப்பு திருப்புங்க, இப்படி பிடிச்சி அப்படி ஒரு திருப்பு திருப்புங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. இங்கே பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டு கையை வச்சு இப்படி பிடிக்கிறீங்க, அப்படி ஒரு ட்விஸ்ட் பண்ணுறீங்க, அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. அதாவது அந்த எண்டு முடியுது பார்த்தீங்களா, அந்த இது எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல கையை வச்சு இப்படி வளைச்சிங்க அப்படின்னா நமக்கு சூப்பராக வந்துடும். இதில் ரெண்டே ரெண்டு விஷயம் தான் முக்கியமானது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு அந்த ஸ்டார்டிங் இதுலேருந்து லாஸ்ட் வரைக்கும் அந்த எவ்வளோ டைட்டாக பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ரோஸ் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ நேச்சுரலாக ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு சொன்னால் கூட அவங்களே வந்து நிறைய ரெடி பண்ணி வச்சுக்குவாங்க. இதை வந்து நீங்கள் மல்லிகைப்பூலாம் கோக்குறீங்கல்ல, அந்த டைமில் எக்ஸ்ட்ரா நடுவில் இந்த மாதிரி 4-5 உங்கள் சாரீக்கு ஏற்ற மாதிரி கலர் கலராக நீங்கள் வந்துட்டு கோத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு மேட்ச் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரியே ஃபுல்லாக twist and turn, twist and turn இதே மாதிரியே பண்ணி லாஸ்ட் வரைக்கும் முடிச்சிட்டிங்க அப்படின்னா வேலை முடிஞ்சுது. அடுத்ததாக லாஸ்ட்டு ஸ்டெப்பாக என்ன பண்ண போகிறீங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எப்போதுமே அந்த பூ கட்டுற நூல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா ஒரு 2-3 நாட் வந்து நல்லா டைட்டாக வந்து போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஓகே, நம்மளோட ஃப்ளவர் ரெடி ஆகிடும். இப்போ அதை அப்படியே அழகாக அங்கங்கே நீவி விட்டுட்டு எக்ஸஸாக இருக்கிற நூலை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த குடுமி மாதிரி கீழே தொங்குது பார்த்தீங்களா, அதையும் வந்துட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிவிடுங்க. ரொம்ப ஒட்டி கட் பண்ணிடாதீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சதெல்லாம் வீணாக போயிடும். இப்போ நம்மளோட க்யூட்டான ரோஸ் ஃப்ளவர் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. இதை வந்து மல்டி பர்பஸாக நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். டிக்டாக் கிளிப்பில் யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் கொண்டை ஊசியில் வந்து குத்திக்கலாம், ரப்பர் பேண்டில் போட்டு வச்சுக்கலாம், ட்ரெஸ்ஸில் வச்சுக்கலாம், முன்னாடியே சொன்ன மாதிரி மல்லிகைப்பூவில் கோத்து வச்சுக்கலாம். இல்லை வெறுமனே இந்த மாதிரி ரோஸே ஃபுல்லாக செஞ்சு கோத்து வச்சிங்க அப்படின்னா ஆட்சமாக இருக்கும். ஆட்சமாக யார் பிரைட் அப்படின்றதே நமக்கு வந்துட்டு மறந்து போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பளபளப்புன்னு ஒரு பட்டுப்படவை ப்ளவுஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அந்த பட்டுப்படவை ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் பாவப்பட்டு இருக்கிற ஒரு தலகாணி. இது தலகாணின்னு சொன்னால் தலகாணிக்கே கோவம் வந்துடும், அந்த அளவுக்கு மெலிசாக இருக்குது. உள்ளே இருந்த பஞ்செல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. பட் இருந்தாலும் பரவாயில்ல, இது கொஞ்சம் கொடூர நிலமையில இருந்துச்சா அதுக்கு ஒரு உயிர் கொடுப்போம் அப்படின்றதுக்காக அந்த தலைவாணியை ரெண்டாக மடக்கிட்டேன். ரெண்டாக மடக்கினதுக்கு அப்புறமே அதோட வித்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பளபளக்கும் அந்த பட்டுப்புடவை ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி டேபிளில் நல்லா விரித்து போட்டுக்கோங்க. பேக் சைடு வந்து உங்களை பார்த்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது கரெக்டாக அந்த இடத்துல ஒரு சென்டர் போர்ஷனை வந்து நீங்கள் வந்து தேடி கண்டுபிடிச்சி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த இடத்துல ஒரு பேங்கில் வந்துட்டு ஃபிட் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே கையை வந்து அடி பக்கமாக விட்டு நல்ல சைடில் இருக்கிற மாதிரி பார்த்து அந்த இடத்துல ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு நல்லா வந்து டைட் பண்ணிவிடுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பார்க்குறதுக்கு ஒரு பட்டன் மாதிரி இருக்கும்.
அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சா? போட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் எப்படி நீங்கள் வந்து விரிச்சு போட்டிருந்தீங்களோ அதே மாதிரியே விரிச்சு போட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த பாவப்பட்ட தலைவாணி இருக்குது பார்த்தீங்களா, அதை தூக்கி இந்த மாதிரி சென்டரில் வச்சுருங்க. இந்த பக்கம் இருக்கிறத தூக்கி இது மேலே போட்டு அந்த சைடில் இருக்கிறத தூக்கி இந்த பக்கம் போடுங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே வந்துட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிசர்லாம் இருக்குது அதெல்லாம் வந்து தட்டி விட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஜஸ்ட்டு நீங்கள் எப்போதும் முடிச்சு போடுவீங்களா அதே மாதிரி நல்லா டைட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கிறத அப்படியே சுருட்டி இந்த மாதிரி உள்ளே வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு குஷன் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. தூக்கி போடுற ஒரு தலைவாணியை ஒரு சூப்பரான ஒரு குஷனாக வந்து மாற்றிட்டோம். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஷோஃபாவில் இந்த மாதிரி ஒரு குஷன் போட்டிங்க அப்படின்னா எங்கே வாங்குனீங்க, எவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் போலயே அப்படின்னு 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஃபுல்லாக அந்த நெட்டு கிளாத் வச்சு தான் நான் வந்து ஓட்ட போகிறேன். ஏன்னா நெட் கிளாத்தில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போ அடுத்தது என்னென்னு பார்த்துடலாமா? முன்னாடி ஒரு ரிப்பன் மாதிரி கட் பண்ணிங்களா, இப்போயும் அந்த ரிப்பனை விட கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊசியில் நூல் கோத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ அந்த ரிப்பனை வந்து இந்த மாதிரி விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு ஒரு எண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நமக்கு மோஸ்ட் ஆஃப் the அந்த நாட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜிக்ஸாக் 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 தான். நம்ம பெருசாக எந்த முடிச்சையும் நமக்கு பெருசாக போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஸோ ஜிக்ஸாக் ஜிக்ஸாக்காக ஃபுல்லாக அந்த எண்டு வரைக்கும் இழுத்து விட்டுருங்க. பார்த்தீங்க அப்படின்னா பார்பியோட ஸ்கர்ட் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. பட் இப்போ நம்ம ஸ்கர்ட் செய்யல, இது வேறு ஒரு ஐட்டம் தான் நம்ம செஞ்சுட்ருக்கோம். இப்போ ஃபுல்லாக முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம எப்போதும் எப்படி முடிச்சு போடுவோம், ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு அதே மாதிரி இந்த மாதிரி நல்லா முடிச்சு போட்டு எவ்வளோ டைட்டாக போட முடியுமோ அந்த அளவுக்கு டைட்டாக போட்டு முடிச்சு போட்டு எக்ஸஸ் வந்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க, நம்ம கிராஃப்டே முடிஞ்சிருச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இப்போ ட்ரெண்டிங்கில் ஒரு ஃப்ளவர் வந்துச்சு. அந்த ஃப்ளவர் பேர் கூட தெரியல. அந்த கையிலலாம் வச்சு டான்ஸ் ஆடுவாங்க. அதுக்கு பேர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனிவே நம்ம ஒரு ஃப்ளவர் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்க அப்படின்னா வாங்கினப்ப நல்லா கிராண்டாக இருந்துச்சு. பட் இதில் எந்த விதமான ஃப்ளவர்ஸோ இல்லை வந்து ஸ்டோன்ஸோ எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் இப்படி தான் இருந்தது. அதில் கொஞ்சம் டெக்கரேட் பண்ண அழகாக இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. ஸோ இந்த ஃப்ளவரை வந்து நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். நடுவில் வச்சுக்கலாம், மேலே வச்சுக்கலாம், ரெண்டு கையில் வச்சுக்கலாம், இல்லை அடியில் ஃபுல்லாக வச்சுக்கலாம், இல்லை ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம செஞ்ச மாதிரியே இருக்காது, ட்ரெஸ்ஸிலே அட்டாச் ஆன மாதிரி இருக்கும். என்ன அந்த கலர் கிடைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்துச்சு அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. டிப் நம்பர் 4. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு ஒரு ரெக்டாங்கிள் பீஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நெட் கிளாத் தான். அப்புறம் அந்த தெர்மாக்கோல் பால்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஒன்று கூட நான் என் பொண்ணு மாதிரி ஒன்று கூட சொல் பேச்சே கேட்க மாட்டுது. அந்த அளவுக்கு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்ததுங்க. அதை எல்லாத்தையும் பிடிச்சி ஒரு வழியாக ஒரு இடத்துல வந்துட்டு அசம்பிள் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இப்போ நான் எப்படி மடிக்கிறேனோ அதே மாதிரி சமோசா மாதிரி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக அந்த நடுவில் வந்துட்டு சிக்கு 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 அப்படின்ற மாதிரி பிடிச்சி இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா ஒரு போ ஷேப்பில் ஃபார்ம் ஆகிடும். அப்புறம் ஊசி நூல் கோத்து ரெடியாக வச்சிருக்கீங்களா, இப்போ அந்த இடத்த வந்து ரெண்டு பக்கமும் போட்டு இந்த மாதிரி நல்லா லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணி முடிச்சுட்டு இதை ஒரு ஓரமாக வைங்க. அப்புறம் ஒரு ஸ்கொயர் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. அந்த ஸ்கொயர் பீஸை இந்த இடத்துல இருந்து சிக்கு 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 அப்படியே மடிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இது வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ அந்த சென்டரில் வந்து இந்த மாதிரி ஒரு குத்து குத்திட்டு அதை ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு நாட்டை வந்து போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு போ வந்து ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சன் கிரன்ச்சீஸ் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. பட் அது ஒழுங்காக வாயில் நுழையல. எதுக்கு நமக்கு நுழையாத பேர்லாம், நம்ம வந்து போனே சொல்லிக்குவோமே. அவ்வளோதான். பின்னாடி ஒரு டிக்டாக் கிளிப்பை குத்திட்டு உங்கள் பெண் குழந்தைங்களுக்கு வச்சு பார்த்தீங்க அப்படின்னா தேவதை மாதிரி இருப்பாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட டெமோ பீஸ் தேவதை வந்து ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அதனால் உங்களுக்கு கையிலே வச்சு காமிச்சிட்டேன். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 5. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ரெட் கலர், ரெட்டுங்க அப்படின்ற மாதிரி ரெட் கலரில் ஒரு ப்ளவுஸ் பீஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். கட் பண்ணுறதுக்கு மனசே வரல, இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இப்போ அந்த ப்ளவுஸ் பீஸ் கார்னரில் ரெண்டாக அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஒரு ஹார்ட், பாதி ஹார்ட்டை மட்டும் வரைங்க, மீதி ஹார்ட் வந்து அதுவே தானாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி ரெண்டாக மடிச்சதுக்கப்புறம் ஒரு அரை ஹார்ட்டை வரைஞ்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபுல் ஹார்ட்டு கிடச்சிரும். நமக்கு ஒரே ஒரு ஹார்ட் வேணால், ரெண்டு ஹார்ட் வந்து தேவைப்படுது. அதனால் அந்த இதயத்தை வச்சு இன்னொரு இதயத்தை வந்து உருவாக்கி இந்த மாதிரி அவுட்லைன் போட்டு ரெண்டையும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு ஹார்ட் கிடச்சிச்சா? இப்போ அந்த ரெண்டு ஹார்ட்டையும் வந்துட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சுட்டு நம்ம ஊசி நூலை வச்சு ஃபுல் லேயரும் வந்து தைக்க போகிறோம். அவ்வளோதான், வேறு விஷயமே கிடையாது. தைக்கிறப்ப மட்டும் ஃபுல்லாக வந்து தைச்சிடாமல் ஒரு பாதி கேப், அதாவது ரெண்டு விரல் நுழையிற அளவுக்கு வந்து கேப் விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த ஸ்டிச் வந்து இதுக்கு உங்களுக்கு தெரியுமோ, எது ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்டிச்சு நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதி தைச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வந்து அதை உள் பக்கமாக வந்து நம்ம திருப்பி எடுத்துக்க போகிறோம். எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் பழைய பொம்மைகள் இருந்துச்சு அப்படின்னா அதில் ஸ்பாஞ்சு கண்டிப்பாக இருக்கும். அந்த ஸ்பாஞ்ச் எடுத்து திருடி கொஞ்சமாக வந்து இதுக்குள்ளே வச்சு மறைச்சி வச்சிருங்க. மறைச்சி வச்சுட்டு மீதி எக்ஸஸை வந்துட்டு எப்போதும் போல் நீங்கள் நார்மலாக வந்து தைச்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு க்யூட்டான ஹார்ட் வந்து ரெடி ஆகிடும். அப்புறம் அதில் நார்மலாக ஒரு கீ செயின் வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இன்றைக்கி வந்து தையல் கொஞ்சம் கொடூரமாக தான் தைச்சிருக்கேன். நீங்கள் அழகாக தைக்க தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் தைச்சிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்களே வந்து உங்கள் கையால் செஞ்சு கிஃப்ட் பண்ணிக்கலாம். அதில் ஏதாவது நீங்கள் வந்துட்டு நேமோ இல்லை பொம்மையோ ஒட்டி ரெடி பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா customised bracelet, customised pencil, pen, labels எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிரேஸ்லெட் ஆர்டர் எடுத்து செஞ்சதில் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த மாதிரி கஸ்டமைஸ்டு கீ செயின்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்கள் வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்டாக கொடுக்கலாம். வேணும் அப்படின்னா ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.